இந்த கருப்புறையில நாள் இருக்கா? ஓகே, அப்ப நம்பி சொல்றேன். சிவரொட்டி வந்திருக்குது. இந்த அதுதான் அதுதான் ஈரல், நுரையீரல், இதயம். இது அப்படி ஈரல் குறிய அப்படியே எடுத்து Keddije Kili உதுவும் ஒரு கதையாண்டு. இன்றைக்கு பதினோராம் தேதிக்கு முன்னுக்கு பத்தாம் தேதி. ஏண்டா இப்ப இரவு இரவு அப்ப இந்த வீடியோ நான் நாளை தான் போஸ்ட் பண்ண போறேன், பதினொன்றாம் தேதி. அப்ப நான் வீடியோ எடுத்து இன்றைக்கு பதினொன்றாம் தேதி என்றா பக்கத்து டிரைவர் என்ன பக்கம் பிரேக்கை போட்டு பதினோராம் தேதின்னு சொல்லாங்க. இன்றைக்கு பத்தாம் தேதி என்ன வர மணித்தாலும் பதினொன்றாம் தேதி ஆயிரும். ஓகே, அது அடுத்த ஆட்டம். இன்றைக்கு என்னத்தை பற்றி வீடியோ செய்ய போறோம்டா, எங்களுடைய உயர்ச்சி இறைச்சி வாணிபத்தை பற்றி செய்ய போறோம். அத்தோட என்ன ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போறோம். அதுக்கு ஒரு தனி வீடியோ செய்தால் நீங்க பார்க்க மாட்டீங்க. அதனால இதுலயே ஆட் பண்ணி விடுறேன். வா இந்த மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி மலையக தமிழர்கள் ஒன்றியம், மலையக தமிழர் ஒன்றியமா இல்லை மலையக தமிழர்கள் சேர்ந்து யூகேல ஒரு ப்ரோக்ராமை செய்யணும் இருபத்தாறாம் தேதி இந்த மாதம் ஏப்ரல் மாதம். எங்கன்னு சொன்னா பெல்தத்தில் உள்ள நட்சத்திரா ஹோல்ல இந்த சைட்ல அந்த டீட்டெயிலை போட்டு விடுறேன். அதுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து நீங்களும் போய் டிஜே நைட்லாம் செய்ய போயிடுமாம். அப்போ நிறைய சப்போர்ட்டோட நிறைய நிகழ்வுகள் செய்யணும். அந்த ஒரு ஆளுக்கு எவ்வளவு, ஃபேமிலிக்கு எவ்வளவு டிக்கெட் என்ற விவரத்தை நான் அந்த சைடில் போட்டு விடுறேன். தயவு செய்து பார்க்குற நீங்கள் அந்த அமைப்பினருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி நீங்களும் போய் அதில் அந்த ப்ரோக்ராமை என்ஜாய் பண்ணி பண்ணீங்கன்னா உதவியாக இருக்கும். ஏனண்டா எங்கட மக்கள் எங்கட மக்களை நாங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். அதால இதை சொல்கிறேன். அத்தோட எங்கட தமிழ் ஆக்களும் சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த அட்வர்ட் போட்டிருக்கேன், வேண்டிய போஸ்டர் போட்டிருக்கேன். தயவு செய்து அவைக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்து வாங்கோ. நானும் மேபி நானும் பெறலாம் அந்த டிஜே நைட்டா அல்லது அந்த நிகழ்வை மலைய தமிழர்களுக்கான ஒரு சப்போர்ட்டா நாங்களும் செய்வோம். வேற என்ன, அதோட ஐயா ப்ளீஸ் ஐயா ஃபோன் அடிக்கிற நீங்கள் உதவிகள் கேட்குற நீங்கள் ஓகே, டிவோர்ஸுக்கு ஒரு சொலிசிட்டரை பிடிச்சி தாங்கோ, அதுக்கு இதுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறீங்க ஐயா, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. தயவு செய்து சுகநகலம் விசாரிக்கிறது கிடைக்கும் அல்லது ஏதாவது தேவைகள் கிடைக்கும். எனக்கு இன்றைக்கு ஒரு ஆள் ஃபோன் அடிச்சு என்ன பொறுப்பு ஏற்றிட்டார் காலங்காத்தாலேயே. ஆனால் நான் டிவோர்ஸுக்கு கொண்டு சொலிசிட்டர் பிடிச்சி தாங்கன்னா நான் ஐயா இறைச்சி கடை வச்சுக்கிறவனுக்கு சொலிசிட்டருக்கு மேலே ஐயா சம்பந்தம், தயவு செய்து அப்படி கேட்காங்க. ஓகே, அதோட எந்த கடையை பற்றி பார்ப்போம். கடையில என்ன புதுசாக வந்திருக்கு, எல்லாமே புதுசாக சொல்லிடுவாங்க. ஆடு இன்றைக்கு தான் வந்தது. சரியா, நான் தான் கொண்டு வந்தேன். நான் பொருளை பாருங்க, கேமரா தம்பி வடிவா காட்டையா பொருளை எப்படி இருக்கண்டு அந்த மாதிரி பங்கடிச்சு வச்சுக்கிறாங்க. அதோட நீங்கள் சில பேர் இப்படி இந்த ரேயில பேக் பண்ணின இறைச்சி எல்லாம் எந்த கடை இறைச்சி என்ன கூடாது. எந்த கடை இறைச்சியா இருந்தா இந்த ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கும். வடிவா பாருங்க, எந்த கடைன்ற பேர்ல ஸ்டிக்கர் ஒட்டி இருந்தா மட்டும்தான் எந்த கடை இறைச்சி. வேற வேற இடங்கள்ல வாங்கி போட்டு அண்ணா உங்களோட இறைச்சி வாங்கினாங்களு அப்படி டேஸ்டா இல்லை என்று சொல்லி கம்ப்ளைண்ட் அடிச்சுங்க. நான் கே கேட்க சொல்றீங்களா அதில் ஸ்டிக்கர் இருக்கு ரெண்டு. எந்த கடை இறைச்சியா இருந்தா கண்டிப்பா முயற்சி இறைச்சி வாணிபத்தில் இது லேபிள் இருக்கும். ஆஹ் அதோட இது சேவல் அந்த மாதிரி நல்ல மஞ்சள் கொழுப்போட சூப்பர் சேவல் வந்திருக்கு. மஞ்சள் கொழுப்போட டேஸ்ட் நல்லா இருக்கும். வாங்கோ ட்ரை பண்ணி பாருங்க. அதோட இதுதான் மெயின் சாமான். நான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்றேன். நான் ஆட்டு தலை தமிழ்நாட்டுக்காரருக்கு தான் தெரியும் இது இந்த டேஸ்ட் எப்படி என்று. எங்களோட ஈழத்தமிழர்கள் நாங்கள் அது பயன்படுத்துற குறைவு. ஒரு முழு ஆட்டு தலையை வெட்டி அந்த மூளை எல்லாம் வச்சு சேர்த்துக்கிறோம். மூளையை முட்டையில போட்டு பொரிக்கலாம். அல்லது தலையை வந்து நல்ல ஒரு பிரட்டல் வச்சா புட்டுக்கும் ஆட்டுத்தலை பிரட்டலுக்கும் சொர்க்கம் தாளாட்டு. மற்றது ஐயா ஆஹ் ஈரல் குலை. ஈரல் குலை என்னதையும் தானே. ஈரல் குலைண்டா ஈரல், நுரையீரல், இதயம். இது அப்படி ஈரல் குலையை அப்படியே எடுத்து அந்த காட்டு ஈரல் குலையை ஆஹ் இது வந்து ஒரு முழு ஈரல் குலை. இதை இதுல வட்டி சின்ன வட்டி பேக் பண்ணி இருக்குது. அப்ப ஈரல் குலையும் எங்கள்கிட்ட இருக்குது. வந்தீங்கன்னு சொன்னா ஈரல் குலை ஆஹ் வாங்கி சமைக்கலாம். வேற என்ன முதல்ல போறீங்க?
சுவரொட்டி
ஆஹ் இருக்கா இது ரொட்டி?
இருக்கா? நிறையவே இருக்கு.
ஓகே, நம்பி வீடியோ சொல்லலாமா? சுவரா எவ்வளோ இருக்கு? எவ்வளோ இருக்கு? ஓகே, சுவரொட்டி இருக்கா? இன்றைக்கு தான் வந்தது.
டே ஃபுல்லா இருக்கு அண்ணா.
ஆ இப்படி எத்தனை இருக்கு?
ஒரு பன்னெண்டு கிலோ இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும்.
ஆ எத்தனை இருக்கு? இந்த கருப்பு நாள் இருக்கா?
நாலு
ஓகே, அப்ப நம்பி சொல்றேன்.
இருபது கிலோ.
சிவரொட்டி வந்திருக்குது. இந்த அதுதான் காணும். அதாங்க பாருங்க, இப்படி நாலு ரயில வந்திருக்குது. வந்து வாங்கிருங்கோ. போன கிழமை எல்லாம் காணா வந்துட்டுது. அவன் இந்த கிழமை மனமா வந்திருக்குது. நாலு ரே அண்ணளவா இருபது கிலோ இருக்குது. வாங்கோ, சிவரொட்டி வந்து வாங்கி ராய் வண்டி பாருங்க எப்படி இருக்குண்டு. வேற தாங்க
முயல்.
முயல், அதே தாங்க. இது முயல் ஒரு கிலோ வெட்டி பேக் பண்ணி இருக்குது. இந்த முயல் வடிவான சொல்லணும்னா இது காட்டு முயல், வளர்ப்பு முயல் இல்ல, காட்டு முயல், வெடி வச்சு வர முயல். வளர்ப்பு முயலுக்கும் காட்டு முயலுக்கும் என்ன வித்தியாசம்னா, காட்டு முயல் நல்ல சிகப்பா இப்படி இருக்கும். வளர்ப்பு முயல் ஆஹ் எப்படி இருக்குமான்னு சொன்னா அந்த இந்த நோமல் இப்படி சிக்கன் கலர்ல இந்த கலர்ல இருக்கும். அத்தோட அது சொப்டா இருக்கும். இது அந்த மாதிரி கடிச்சு இழுத்து சாப்பிடுறார்கள். சொப்டா வேணுமென்றார்கள் வாங்காதீங்க, கடிச்சு இழுத்து சாப்பிட நினைக்கிறீங்கள். இதை வாங்கினீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். கேமராக்கார தம்பி இப்படி பிடிச்சி வண்டிக்கா கேமரா கேமரா கொஞ்சம் மூவ் பண்ணி பண்ணி காட்டணும். அப்புறம் எனக்கு இதில் எழுதுவாங்க கொமர்ஸில். கேமரா ஒரிஜினல் கேமராக்காரன் பேர எல்லாம் எந்த ஸ்டாஃப் தான் எடுக்கிறதா காரணம். மற்றது இது வந்து முயல், முழு முயல் பாருங்க. இதை வட்டி வச்சிருக்கு. இது முழுசா இருக்குது. காட்டு முயல் அந்த மாதிரி இருக்கும்.
இது மான், இது மான் எப்படியும் இது மான் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஃப்ரெஷ்னஸா பாத்தீங்கன்னா தெரியும் மான் இறைச்சி எப்படி இருக்குன்னு. உள்ளுக்கு பிறகு காட்டுறேன். இது என்ன சாமான்?
மான் லிவர், மான் லிவர்.
மான் ஈரல் கணக்கு இருக்கா? இல்ல, ஒன்றே ஒன்று தான் இருக்கு. மான் ஈரல் ஒன்றே ஒன்று இருக்கு. தேவையாண்டா ஒரு ஆறுக்கு அந்த அதிர்ஷ்டமோ ரியல வாங்கி கொள்ளலாம் மான் ஈரல். இது மர இறைச்சி எப்படி? இது மர இறைச்சி பாருங்க எப்படி இருக்கு மர இறைச்சி என்று. மர இறைச்சி எங்கட கடை இறைச்சி என்றா எங்கட லோகோ இருக்கும். எல்லா லண்டன்ல எல்லா யூகேல எல்லா இடத்துக்கும் வந்து போகுது. ஆனா சில பேர் என்ன சொல்றா, இந்த பேக் பண்ணதை வச்சு கொண்டு இந்தியன்னு சொல்லி நினைக்கிறீங்க. எந்த கடை இறைச்சின்னா கண்டிப்பா லோகோ எங்கட லோகோவோட இது இருக்கும்.
பீஃப்.
மாட்டு இறைச்சி பாருங்க, எலும்பில்லாத மாட்டு இறைச்சி எப்படி இருக்குன்னு பாருங்க. கலரையும் இதையும் சூப்பரா இருக்கு மாட்டிறைச்சி சாப்பிடுவீங்க. இது அவிச்ச குடல். உங்களுக்கு வீடு நாராம இருக்கணும்ன்றதுக்காண்டி நாங்களே அவிச்சு பேக் பண்ணி அரை கிலோவா பேக் பண்ணி வச்சுக்கிறோம். இதை அவிச்சு ரெடி ரெடி டு குக். நீங்கள் அப்படியே போட்டு தந்த வண்டியா நீங்க கணக்கையும் பட்டியும் வச்சுக்கிறாங்க. தேவையான எத்தனை கிலோ வேணும்னால நாங்கள் தருவோம். அதோட நான் கடையில போனது சிறு உடல் கொடுத்தேன். எந்த செல்ல குட்டிகள் இங்க சிறு உடல் வைக்கல, என்ன வச்சா வித்திரும், அதனால வைக்கல.
அது கிளீன்
கிளீன் பண்ண இல்லையோ?
ஆமாண்ணா, இப்போ வந்தது தானண்ணா?
அப்போ எப்போ கிளீன் பண்ணி வைப்பீங்க?
நாளைக்கு.
ஓகே, நாளைக்கு கன்ஃபார்மாக இருக்கும். ஓகே, எங்கள்ட்ட சிறு குடலும் இருக்கு.
நாளைக்கு
இப்போதான் வந்தது, இப்போதான் கொண்டு வந்தேன். அதால கிளீன் பண்ணல, அவங்க கிளீன் பண்ணி போட்டு வருவாங்க.
சண்டே.
மற்றது பண்டிகை இது சொல்ல தேவையில்லை. அந்த மாதிரி எங்கள்கிட்ட பண்டிகை பெஸ்ட் பெஸ்ட் அண்ட் சீப். பண்டிகை ப்ரைஸ் நான் கண்டிப்பாக சொல்லுவேன் பெஸ்ட் அண்ட் சீப். நாங்கள் சிக்ஸ் பவுண்ட் விற்கிறோம், பெஸ்ட் அண்ட் சீப்பாக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.
அஞ்சு முக்கியம்.
மற்றது இல்லை, இதில் உள்ள பேக் பண்ண வண்டி சரியில்லையாண்டா இங்கே பாருங்க, இப்படி முழுசான பீஸ் இருக்கு. நீங்கள் கேட்குற பீஸை உங்களுக்கு தருவினம். அது என்ன கௌதாரி, அது ஒன்றே ஒன்று தான் இருக்கு. அது போயிடும். அதான் வீட்டில் கட்ட அடுத்த நாள் கௌதாரிக்கு வந்து லைன் நினைப்பாங்க. அப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்கு. மற்றது மா இன்றைக்கு ஆ இந்த கிழமை மாட்டீரல் இல்லை, வரையில மாட்டீரல கேட்டு வராதுங்க. இன்றைக்கு பத்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. ஏன் நான் அதை சொல்றேன்னு சொன்னா, இந்த வீடியோ இந்தியான் வீடியோவை நீங்க என்ன செய்வீங்கன்னு சொன்னா, இன்னும் ஒரு நாலு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சிட்டு பார்த்து போட்டு வருவீங்களா? அப்ப டேட்டை வடிவா சொல்றேன். பத்தாம் மாதம் பத்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். பதினோராம் தேதி நாளைக்கு விடியலிருந்து இந்த வீடியோ போஸ்டுக்கு வரும். அத்தோட உள்ளுக்கு நிறைய ஐட்டம் இருக்கு. மற்றது இந்த பாருங்க, ஃப்ரெஷ்ஷா ஒரு பங்கு அடிக்கிறாங்க பாருங்க. இதை பாருங்க எப்படி கலர் இறைச்சி, இந்த கலர்ல எவ்வளவு சிகப்பா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இறைச்சின குவாலிட்டி. எங்கள்கிட்ட ரெண்டாவது விஷயம், சில பேர் எங்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க, அண்ணா சில பாகிஸ்தானிகளுடைய கடையிலெல்லாம் மலிவா இருக்கு, நீங்கள் விலை கூட வைக்கிறீங்களாண்டு. எஸ், மலிவா இருக்கும். அந்த இறைச்சியை வாங்கி சமைங்கோ, இந்த இறைச்சியை வாங்கி சமைங்கோ, அதுக்கு பிறகு சொல்லுங்க குவாலிட்டி எப்படின்ட்டு. எங்களோட மற்ற கடையோட ஒப்படைக்க ஒரு ஐம்பது சதம் ரூபாங்கிட்ட கூட தான் இருக்கும். காரணம் என்னண்டா, நாங்கள் குவாலிட்டியா ஸ்பொட்ல போய் எடுத்துக்கொண்டு வரோம். நாங்கள் இன்றைக்கு ஆடெல்லாம் வந்து இன்றைக்கு அடிச்ச ஆட்டே நாங்கள் கொண்டு வருவோம். உடன் தெரிவிக்கப்பட்ட மீனிங் இன்றைக்கு இப்போ பத்தாம் தேதி இன்றைய இன்றைய வீடியோனா இன்றைக்கு நான் போடுற வீடியோ தான். அப்ப அவ்வளவுக்கு ஸ்பெஷலா இருக்குது. வாங்க உள்ளுக்கு ஆஹ் காட்டு, உள்ளுக்கு போய் காட்டையா, உள்ளுக்கு போய் காட்டு. உள்ளுக்கு உள்ளுக்கு பார்த்துட்டு பயப்படுற இல்லை, கேமராக்களை கையை கொண்டு போகாதீங்க. நீங்க கொண்டு காட்டுங்க, உள்ளுக்கு நீங்க உள்ள போங்க, காட்டுங்க. இதை குமி கும்பமா குமிச்சு இருக்கிறதெல்லாம் வந்து ஊராடு, இதெல்லாம் ஊராடு.
ஒரு ஆடு.
அங்கால கிடக்கிறதெல்லாம் காட்டு பண்டி. இது வேற குமிச்சு விட்டுருக்கு. அதோட வருஷம் நியூ இயருக்கு வந்து இருக்கு. நியூ இயர் பிசினஸுக்கும் காட்டு பண்டி வந்து இருக்கு. இந்தியாவில இந்த மரலைக்கு காட்டையா, இது வந்து மரலை, மர புல் மர. அப்ப இதெல்லாமே இருக்குது. நீங்கள் அவ்வளவுக்கு எங்கள்கிட்ட ஸ்டோக் இருக்குது. வெளியில ஸ்டோக் இருக்குது. தேவையான அளவுக்கு பண்டிறச்சி இருக்கு, தேவையான அளவுக்கு ஆட்டிறைச்சி இருக்கு. குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அதோட இது சில கிள- சில வீக்கெண்டில் அண்டி தானே நான் வீடியோ போடுறேன். சில நேரம் வீடியோ போடாத நீங்க நினைக்கிறீங்க இந்த முறை சாமான் வரையில கொள்ளையிலண்டு. ஏதாவது பிஸி சர்க்கிள் அல்லது வேறு நாட்டுக்கு போறா வீடியோ போடுற இல்லை. என்ன காரணம்டா, நிஜத்தை உண்மையை உங்களுக்கு காட்டணும்டா காண்டி போய் பழைய ஒரு வீடியோ தூக்கி வச்சு எடிட் பண்ணி போட தெரியாம இல்லை. அப்படி ஒரு வேலை வேண்டாமண்டா காண்டி வீடியோ போடாம விடுறான்னு சொன்னா சாமான் இருக்கும், மேபி வேறு இடத்துல இருக்கிறதால வீடியோ போடாம இருக்கும். நீங்கள் எப்பயுமே மெயினா வீக்கெண்டை கவர் பண்ணி வந்தீங்கன்னா இருக்கும். ஒரு சில சாமான் திங்கள் செவ்வாய்க்கிழமை எடுக்காத என்ன, புதன்கிழமைக்கு பிறகு புதன்ல இருந்து சாமான் கண்டிப்பா இருக்கும். திங்கள் செவ்வாயும் இருக்கும். எப்ப எனக்கு பஞ்சு குணம் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த திங்கள் செவ்வாயில போய் எடுத்துட்டு மாட்டேன் சாமான். அது எந்த மிஸ்டேக்காக தான் இருக்கும். ஆஹ் ஒரு ஆள் இருக்கிறார், அவர் பேசி பேசி தானே பேசி பேசி போய் எடுத்துட்டு வருவார். அதனால திங்கள் செவ்வாய் மட்டும்தான் சின்ன ஸ்ட்ராட்டஜிகள் இருக்கு. வேற என்ன கதைச்சு வீடியோ ஒழுக்க இல்லை. மெயினா இந்த டிஜே நைட்டுக்கு மலையக தமிழர்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி அவர்களுக்கும் ஒரு உதவிக்கரமா நாங்களும் இருப்போம். அந்த போஸ்டரை வந்து இந்த சைடில் போட்டு விடுறேன். வாங்கோ, நானும் சில வேளை வருவேன். பாரதா இருந்தா அதுக்கு முன்னுக்கு போடுற வீடியோக்களை நான் வருவேன்னு சொல்லி பாரதா ஆட் பண்ணுவேன். ஏண்டா என்ன இப்போ என்ன நான் என்னன்னு சொல்லி எல்லாம் பிசாச்சியாக இருக்கும். அதனால கன்ஃபார்மாக சொல்லிடாது. வேற என்ன கதைச்சு வீடியோகளுக்கு என்ன Keddije Kili புதுவும் ஒரு கதை என்று.